பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருமான ரவி செனவிரட்னவுக்கு எதிராக கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மதுபோதையில் வாகனம் ஓட்டி வீதி விபத்தை தடுக்க தவறியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் ரவி செனவிரட்னவுக்கு எதிராக இந்த வழக்கு விசாரணை இடம்பெற்றது. அதன்படி கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் தனக்கு எதிராக இடம்பெற்று வரும் வழக்கை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்ற உத்தரவிடக் கோரி ரவி செனவிரட்ன தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியில் இன்று மேலும் நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இன்று புதிதாக பதினோரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றோடு இதுவரை இருநூற்று முப்பத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இதில் இருநூற்றி இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்து மூன்றாவது நாளாக இன்று யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக நீதவான் எஸ் லெனின் குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கோள் மண்டலத்தின் புனரமைப்பு மற்றும் நவீனமயப்படுத்தல் பணிகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை கோள் மண்டலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற கைத்தொழில் கண்காட்சியின் பிரதான பகுதியாக கலாநிதி ஏ என் எஸ் குலசிங்க அவர்களால் திட்டமிடப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டது. தற்போது குறித்த கட்டிடத்தின் கட்டமைப்பு உக்கலடைதல் மற்றும் பௌதீக வசதிகள் மற்றும் தொழில்நுட்ப உட்கட்டமைப்புகள் காலங்கடந்த நிலைமையை அவதானிக்கப்பட்டுள்ளமையால் விசேட கட்டிடக்கலை நுட்பங்களின் இயல்புகளை மாறாத வகையில் குறித்த புனரமைப்பு பணிகளை செய்ய வேண்டும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய தேசிய பெறுகை ஆணைக்குழுவால் வழங்கப்பட்டுள்ள உடன்பாட்டின் பிரகாரம் முன்னரே பொருத்தப்பட்ட கான்கிரீட் தொழில்நுட்பம் தொடர்பான விசேட அறிவு கொண்டுள்ள முன்னுரிமை அரசு நிறுவனமான தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்துக்கு குறித்த பணிகளை ஒப்படைப்பதற்காக விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகளுக்கு அமைய காலி அம்பலாங்கொடை ஸ்ரீ தேவானந்த பாடசாலை மாணவி ஷனுதி அமாயா அஸ்வினி சிங்கள மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் நூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவர் ஆனந்த ஜோதி லக்ஷயன் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை அளவில் நூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று அதிகாலை வெளியிடப்பட்டன. போலி எண் தகட்டோடு சொகுசு காரை செலுத்திய பெண் மருத்துவர் ஒருவரை கண்டி குற்ற புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி கண்டி வாரியபொல சுமங்கல மாவட்டத்தில் வைத்து மருத்துவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரின் கணவரும் ஒரு மருத்துவர் ஆவார். மேலும் இந்த காரின் உரிமை அவருக்கு சொந்தமானது.
ஆனால் அதிலுள்ள எண் தகடுகள் அவரது சகோதரர்களில் ஒருவருக்கு சொந்தமான காரின் எண் தகடுகள் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் கண்டி பேராதனையில் உள்ள வைத்தியசாலையில் பணிபுரிபவர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாடசாலைகளில் ஐந்து மற்றும் ஆறாம் தரங்கள் தவிர்ந்த இரண்டாம் தரம் தொடக்கம் பதினொன்றாம் தரம் வரை மாணவர்களை உள்வாங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. உத்தேசிக்கப்பட்டுள்ள கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்துவதற்காக வகுப்பறை ஒன்றிலுள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை அங்கீகரிக்கப்பட்டுள்ள எல்லைக்குள் மாத்திரம் பேண வேண்டியது அவசியமாகும். ஆனால் நாட்டிலுள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்விக்கான உரிமையை உறுதிப்படுத்தி பாடசாலைகளில் ஐந்து மற்றும் ஆறாம் தரங்கள் தவிர்ந்த இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கு வாய்ப்புகளை வழங்குவதற்காக சரியான முறையை அறிமுகப்படுத்துவது பொருத்தமானதென்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு இடைநிலை தரங்களில் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் தற்போது கல்வி கற்கும் பாடசாலையில் இருந்து வேறு பாடசாலைகளுக்கு உள்வாங்குவதற்கு உண்மையான தேவையாக உள்ள மாணவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் வகையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பை வழங்குவதற்காக புதிய சுற்றறிக்கை மூலம் ஆலோசனை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனை செயற்குழுவால் நியமிக்கப்பட்டுள்ள உப செயற்குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளையும் கருத்தில் கொண்டு பாடசாலைகளில் ஐந்து மற்றும் ஆறாம் தரங்கள் தவிர்ந்த இரண்டாம் தரம் தொடக்கம் பதினோராம் தரம் வரை மாணவர்களை உள்வாங்குவதற்கு ஏற்புடைய வகையில் இதுவரை வெளியிடப்பட்டுள்ள ஆலோசனை சுற்றறிக்கைகளை ரத்து செய்து அதற்கு பதிலாக புதிய ஆலோசனை சுற்றறிக்கையை வெளியிடுவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.